வணக்கம். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் பட்டாசு கடைகளுக்கான பில்லிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹோம் பேஜில் இருக்கிற பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் கஸ்டமரை செலக்ட் பண்ணிக்கிறேன். என்டர். இப்போ இந்த ஐட்டம் அப்படிங்கிற இடத்துல கஸ்டமருக்கு நம்ம விற்கக்கூடிய பொருட்களை என்டர் பண்ணிக்கலாம். இப்போ கிரவுண்டுன்னு டைப் பண்ணும்போது இந்த சர்ச் விண்டோவில் ஐட்டம்ஸ் அதுக்கான டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். இதில் எந்த ஐட்டமை நம்ம செல் பண்ண போகிறோமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிக்கலாம். ஐட்டம் பிக் பண்ணிவிட்டு கர்சர் இந்த குவான்டிட்டிங்கிற இடத்துல வந்து நிற்கும். இந்த இடத்துல நம்ம எத்தனை பாக்ஸ் விற்க போகிறோமோ அதை கொடுத்துடலாம். ரெண்டுன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த பொருளுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபான்னு காட்டுது. இந்த இடத்துல ஆர் அப்படின்னு இருக்கிறப்ப பொருளுக்கான ரீட்டைல் ரேட் அறுநூற்றி ஐம்பது ரூபா இதை எடுத்துக்குவோம். சப்போஸ் இந்த பொருளை நம்ம ஹோல்சேலுக்கு விற்க போகிறோம் அப்படிங்கிறப்ப உங்கள் கீபோர்டில் இருக்க எஃப் ஒன் கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டபிள்யூங்கிற சிம்பிள் வரும். இப்போ இங்கே இந்த பொருளுக்கான ஹோல்சேல் ரேட் அறுநூற்றி முப்பது ரூபான்னு எடுத்துக்குவோம். மறுபடியும் எஃப் ஒன்னை ப்ரெஸ் பண்ணும்போது ரீட்டைல் ரேட்டுக்கு மாறிடும். இந்த மாதிரி பில்லிங் பண்ணும்போதே ரீட்டைல் ஹோல்சேலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். என்டர் பண்ணிக்கிறேன். அடுத்த ஐட்டம் பேப்பர் பாம். இந்த மாதிரி ஐட்டம் பிக் பண்ணும்போது நாம் டைப் பண்ணியும் எடுக்கலாம். பார்கோட் ஸ்கேனர் வச்சுருந்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணியும் பில்லிங் பண்ணிக்கலாம். ராயல் விஐபி ஒரு பாக்ஸ், ஸ்டார் துப்பாக்கி ரெண்டு பாக்ஸ், லூஸ் பிஜிலி அஞ்சு பாக்ஸ், ஹைட்ரோ பாம் மூணு பாக்ஸ். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி நம்ம ஈஸியாக பில்லிங் பண்ணிக்கலாம். சப்போஸ் பார்கோட் ஸ்கேனர் இல்லை அப்படின்னாலும் நம்ம சாஃப்ட்வேரில் இருக்கிற ஐட்டம் கோடு மூலமாக நீங்கள் ஈஸியாக பில்லிங் பண்ணிக்க முடியும். இப்போ சி ஃபோர் அப்படிங்கிற ஐட்டம் கோடு கொடுக்குறேன். அதுக்கான ஐட்டம் ஜியோ பிங்க் வீல், இதில் ரெண்டு பாக்ஸு. இதே மாதிரி அந்தந்த பொருளுக்கான ஐட்டம் கோடை கொடுத்தும் நம்ம பில்லிங் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு ஐட்டம்ஸ்க்கும் நம்ம மல்டிபிள் யூனிட்ஸும் பயன்படுத்திக்க முடியும். இப்போ இந்த குருவி வேடி இந்த ஐட்டமை செலக்ட் பண்ணும்போது கீழேயே இதுக்கான யூனிட்ஸ் காட்டும். நம்பர்ஸில் வேணும்னா மைனஸை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதே பொருளை பாக்ஸாக விற்க போகிறோம் அப்படிங்கிறப்ப ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி எவ்வளவு அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணுங்கள். கர்சர் இந்த யூனிட் அப்படிங்கிற இடத்துல நிற்கும். இந்த இடத்துல யூனிட் நம்பர்ஸில் இருக்குது. கீபோர்டில் இருக்க ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணும்போது பாக்ஸாக மாறிடும். டோட்டல் அமௌண்ட்டும் அதுக்கேற்றாப்புல கால்குலேஷன் ஆயிரும். இந்த மெத்தடில் நீங்கள் யூனிட்டை மாற்றியும் சேல் பண்ணிக்க முடியும். கஸ்டமர்ஸ்க்கான பொருட்கள் எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பில்லை சேவ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் எஸ் கொடுக்கலாம். தொடர்ச்சியாக மூணு முறை என்ட்ரு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு டாட் மட்டும் வச்சுட்டு என்டர் பண்ணிங்கனாலே பில்லு சேவ் ஆயிரும். இப்போ இந்த பில்லுக்கு ஃபுல் கேஷ் கொடுத்துறாங்கன்னா கேஷ் பில்லாகவும், ஃபுல் கிரெடிட் அப்படிங்கிறப்ப கிரெடிட் பில்லாகவும், பில் அமௌண்ட்டில் கொஞ்சம் மட்டும் தராங்க அப்படிங்கிறப்ப பார்ட் பேமெண்ட்லேயும் நம்ம சேவ் பண்ண முடியும். இப்போ கேஷாகவே கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறப்ப பில்லுடைய அமௌண்ட்டு பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது, கஸ்டமர் பதிமூணாயிரரூவா தராங்கன்னா அது இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் அமௌண்ட்டு எவ்வளோ தரணும் அப்படிங்கிறதும் இங்கே ஷோ ஆயிரும். கஸ்டமர் ஃபுல்லாகவே கிரெடிட்டுக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறப்ப இந்த கிரெடிட் பில் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிக்கோங்க. பில் அமௌண்ட்டில் கொஞ்சம் மட்டும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப இந்த பார்ட் பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர் எவ்வளோ அமௌண்ட்டு தராங்களோ அதை இங்கே கொடுத்துக்கலாம். என்டர் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டு சேவ் ஆயிடுச்சு. பிரிண்ட்டு வேணுமான்னு கேட்கும். இந்த பில்லுக்கான ப்ரிவியூ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷோ ப்ரிவியூ வச்சுருக்கேன். ப்ரிவியூ தேவையில்லை அப்படின்னா டைரெக்டாக பிரிண்டருக்கும் கொடுத்துக்கலாம். என்டர் பண்ணுறேன். பில்லுக்கான ப்ரிவியூ ஷோ ஆகும். இதில் company details, bill detail, customer detail, item detail, பில்லோட அமௌண்ட் எவ்வளவு, அவங்க எப்படி பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பேலன்ஸ் எவ்வளவு, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். பில் பிரிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி மாற்றிக்கலாம். நாம் பில்லிங் பண்ணுறதுக்காக ஐட்டம்ஸ்லாம் எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹோம் பேஜில் இருக்கிற இந்த ஐட்டம்ஸ் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே இதில் ஐட்டம்ஸ்லாம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஐட்டம் புதுசாக க்ரியேட் பண்ணி காட்டுறேன். ஐட்டம் நேம் செவன் ஸ்டார் பாம்னு கொடுத்துக்கிறேன். என்டர். இந்த இடத்துல இந்த ப்ராடக்டோட நேம் பில் பிரிண்ட்டில் எப்படி வரணும், ஐட்டம் நேமில் நம்ம எப்படி கொடுத்துருக்கோமோ அதே இருக்கட்டும் அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ தமிழில் வரணும் அப்படிங்கிறப்ப கூகுள் இன்புட் டூலை ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஐட்டம் கோட் அப்படிங்கிற இடத்துல உங்ககிட்ட பார்கோடு ஸ்கேனர் இருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட்டோட பார்கோடை ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் பில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு ஐட்டம் கோடு கொடுத்துக்கோங்க. இந்த பொருளை நான் நம்பர்ஸில் விற்கிறேன், பாக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறேன், ஒரு பாக்ஸுக்கு பத்து நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த குரூப் கம்பெனி இதில் கொடுக்குற டீட்டெயில்ஸை வச்சு ஃப்யூச்சரில் ரிப்போர்ட்ஸ்லாம் ஃபில்டர் பண்ணி பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு இந்த குரூப்பில் மட்டும் எவ்வளோ சேல் ஆயிருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம தனித்தனியாக பார்த்துக்கலாம். அடுத்ததான் இந்த எம்ஆர்பி பர்ச்சேஸ் ரேட் இதெல்லாம் கொடுக்கும்போது சேல் யூனிட்டில் என்ன யூனிட் கொடுத்துருக்கோமோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் கொடுக்கணும். இப்போ சேல் யூனிட்டில் நம்ம நம்பர்ஸ்னு கொடுத்துருக்கறனால ஒரு நம்பர்ஸ்க்கான எம்ஆர்பி ரேட் தொண்ணூறுரூபா, நம்ம வாங்குறது நாற்பது ரூபா, சேல்ஸ் ரேட்டுங்கிறது ரீட்டைல் ரேட் எழுபது ரூபா, ஹோல்சேல் ரேட்டு அறுபது ரூபா, ஹோல்சேல் குவான்டிட்டி அஞ்சு. இந்த ஸ்டாக் அப்படிங்கிற இடத்துல இந்த ஐட்டம் க்ரியேட் பண்ணும்போது நம்ம கையில் ஏதாவது ஓப்பனிங் ஸ்டாக் இருந்ததுன்னா அதை இங்கே கொடுத்துக்கலாம். ஐம்பது நம்பர்ஸ் இருக்குன்னு கொடுக்குறேன். நீங்கள் ஜிஎஸ்டி பில் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த H S N, input tax, output tax இதெல்லாம் கொடுக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறமா கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த ப்ராடக்ட்டையே நாம் சப்ளையர்கிட்டேருந்து வாங்குறப்ப பர்ச்சேஸ் என்ட்ரி எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். ஹோம் பேஜில் இந்த பர்ச்சேஸ் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பர்ச்சேஸ் இன்வாய்ஸோட நம்பர், டேட்டு, சப்ளையரோட நேம் கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மோடு அப்படிங்கிற இடத்துல நாம் கேஷுக்கு வாங்கியிருக்கோமா இல்லை கிரெடிட்டுக்கு வாங்கியிருக்கோமா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்டர். நாம் பர்ச்சேஸ் பண்ண ஐட்டமை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி கொடுத்துக்கோங்க. பர்ச்சேஸ்லேயும் நாம் நம்பர்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பாக்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ்ன்னு கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணுறேன். இந்த பில்லை சேவ் பண்ணிக்கிறேன். பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு பிரிண்ட் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். பிரிண்ட்டு தேவைப்படலை அப்படிங்கிறப்ப don't print கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. செவன் ஸ்டார் பாம் அப்படின்னு ஐட்டம் க்ரியேட் பண்ணோம். அடுத்து அதே ஐட்டமை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதே ஐட்டமுக்கு ஒரு சேல் பில்லும் க்ரியேட் பண்ணுவோம். சேவ் பண்ணிக்கிறேன். பில் பிரிண்ட்டு தேவையில்லை அப்படிங்கிறப்ப எஸ்கேப்பை மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஐட்டமுக்கான ஸ்டாக் ரிப்போர்ட் பார்ப்போம். Reports, stock reports, stock statement. இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்க மொத்த ஐட்டத்துக்கான ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு இங்கே காட்டும். இதில் நாம் க்ரியேட் பண்ண ஐட்டமாக ஃபைண்ட் பண்ணலாம். இப்போ இந்த ஐட்டத்தில் ஸ்டாக் குவான்டிட்டி ஐநூற்றி நாற்பது நம்பர்ஸ் காட்டுது. இதுக்கான ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த லைன்லேயே டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஐட்டம் கிரியேட் பண்ணுறப்ப ஓப்பனிங் ஸ்டாக்காக ஐம்பது குவான்டிட்டி கொடுத்துருந்தோம். அடுத்ததாக ஐம்பது பாக்ஸ், அதாவது ஐநூறு நம்பர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். டோட்டலாக ஐநூற்றம்பது. அடுத்து சேல் பில் மூலமாக ஒரு பத்து நம்பர்ஸை சேல் பண்ணியிருக்கோம். அதனால் க்ளோசிங் ஸ்டாக்கில் ஐநூற்றி நாற்பது நம்பர்ஸ் இருக்குன்னு காட்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்டோட ஸ்டாக் டீட்டெயில்ஸையும் நம்ம தெளிவாக பார்த்துக்க முடியும். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம பில்லிங் பண்ணதுக்கான ரிப்போர்ட்ஸு, ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப ரிப்போர்ட்ஸ், சேல்ஸ் ரிப்போர்ட், இதில் டே வைஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த ரிப்போர்ட்டில் நாம் எந்த தேதியில் எவ்வளோ பில்ஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கான டோட்டல் ப்ராஃபிட் எவ்வளவு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பில்லுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கணும் அப்படின்னாலும் இதே லைனில் டபுள் கிளிக் பண்ணுங்கள். பில் ஒன், பில் டூ இதுக்கான டீட்டெயிலும் தனித்தனியாக பார்த்துக்கலாம். அடுத்ததாக அவுட்ஸ்டாண்டிங் ரிப்போர்ட்ஸ், சப்ளையருக்கு நாம் தர வேண்டிய அமௌண்ட்டு, கஸ்டமர் சைட்லேருந்து நமக்கு வர வேண்டிய பேலன்ஸ், இந்த ரிப்போர்ட்ஸ் பற்றி பார்ப்போம். மெனு பாரில் இருக்க அக்கௌண்ட்ஸ், இதில் சன்ரை டெப்டாஸ் கிரெடிட்டாஸ் இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த செக்மெண்ட்டில் இந்த சப்ளையர்கிட்ட இருந்து நாம் கிரெடிட்டில் பர்ச்சேஸ் பண்ணதுனால இருபதாயிரரூபா நம்ம சப்ளையருக்கு தரணும் அப்படிங்கிறத காட்டும். ஜோதி கிராக்கர்ஸ் அப்படிங்கிற கஸ்டமர் நம்மக்கிட்ட கிரெடிட்டுக்கு பொருள் வாங்கியிருக்காரு. அதனால் அவர் நமக்கு தர வேண்டிய அமௌண்ட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா அப்படிங்கிறதையும் காட்டும். இப்போ இதுக்கான டீட்டெயில் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இங்கேயே டபுள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இவருக்கான லெட்ஜர் ஸ்டேட்மெண்ட்டில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்காரு. அதில் பத்தாயிரம் ரூபாய் பார்ட் பேமெண்ட்டாக பண்ணிட்டாரு. மீதி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா தரணும் அப்படிங்கிறத காட்டும். இப்போ இந்த கஸ்டமர் பணம் கொடுக்குறப்ப அதை எப்படி வர வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அக்கௌண்ட்ஸ் மெனுவில் இந்த ரிசிப்ட் வவுச்சரை கிளிக் பண்ணுங்கள். எந்த டேட்டில் பணம் கொடுக்குறாரோ அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. கஸ்டமர் நேமை செலக்ட் பண்ணுங்கள். அவர் எவ்வளோ தரணும் அப்படிங்கிறது இங்கேயே ஷோ ஆகும். இந்த தொகை அப்படிங்கிற இடத்துல அவர் கொடுத்த அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிக்கலாம். எப்படி ரிசீவ் பண்ணியிருக்கோம், கேஷாக ரிசீவ் பண்ணியிருக்கோம்னு கொடுத்துக்கிறேன். இந்த குறிப்பு அப்படிங்கிற இடத்துல ஏதாவது டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துக்கலாம். டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு டாட் மட்டும் வச்சு என்ட்ரு பண்ணிடுங்க. சேவ் ஆனதுக்கப்புறமா எகைன் லெட்ஜர் ரிப்போர்ட் போகிறேன். இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணும்போது ஏற்கனவே இவருக்கு பேலன்ஸ் இருந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. மீதி நானூற்றி எண்பது ரூபா தரணும் அப்படிங்கிறது ஷோ பண்ணும். இதே மாதிரி நம்ம சப்ளையருக்கு பணம் கொடுக்கும்போது அதை பேமெண்ட் வவுச்சரில் என்ட்ரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அக்கௌண்ட் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அடுத்ததாக இந்த டேஷ்போர்டு அப்படிங்கிற ஆப்ஷனில் நாம் ஒரு நாளைக்கு பர்ச்சேஸ் எவ்வளோக்கு பண்ணியிருக்கோம், சேல்ஸ் எவ்வளவு நடந்திருக்கு, சேல்ஸ்லேயே கேஷாக எவ்வளவு, கிரெடிட்டாக எவ்வளவு, வரவு செலவு எவ்வளவு நடந்திருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய அட்வான்ஸ்டு ஆப்ஷன் இருக்குது. சாஃப்ட்வேரோட டெமோ வெர்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சாஃப்ட்வேரோட இன்ஸ்டாலேஷன் வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னாலும் எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.